வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் எட்டு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த நன்னாளாக இருப்பதினால் தாங்கள் அனைவரும் இரவு நேரத்திலே, அதாவது இரவு ஏழு மணிக்கு மேல் உங்கள் அருகாமையுள்ள சிவபெருமான் கோவிலில் ஸ்ரீ காலபைரவருக்கு விசேஷமான அபிஷேகமானது நடைபெறும். அந்த அபிஷேக ஆராதனையில் தாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சா ஸ்ரீ காலபைரவனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்வதனால் தாங்கள் அனைவருக்குமே சாட்சா ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக கிட்டும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் எட்டு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே, மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி பதினைந்து நாழிகை பதினேழு வினாடி, பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் நாற்பத்தி இரண்டு நாழிகை நாற்பத்தி ஏழு வினாடி, இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது தை மாதத்தில் சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தினத்தன்று மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதி, காலபைரவுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள் அஷ்டகா. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை.
இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.